அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீதிமன்ற உத்தரவை பின்பற்றாத அரசு ஊழியருக்கு எதிராக ஒருத்தர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் அந்த ஜஸ்டிஸ் என்ன சொல்றாங்க நீதியரசர் அப்படின்னா, பொதுமக்கள் அவர்கள் கடமை செய்வதற்காகத்தான் நீங்க இருக்கிறீங்க, அவர்கள் கொடுக்கக்கூடிய மனுக்கள் மீது நீங்க உரிய விசாரணை நடத்தப்படல, இதற்காக பல அரசாணைகளும் சுற்றறிக்கைகளும் இருக்கு, ஏற்கனவே இது சம்பந்தமாக பல தீர்ப்புகளும் இருக்கு, நீங்க எப்படி விசாரணை செய்யணும்னு சொல்லி அரசாணை நிலை எண் நூற்றி பதினாலு இருக்கு, தொண்ணூத்தி ஒன்பது இருக்கு, எழுபத்தி மூணு இருக்கு. மேலும் தலைமைச் செயலாளருடைய சுற்றறிக்கை இருக்கு, பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறையுடைய சுற்றறிக்கை இருக்கு, அரசு துறை வழக்கறிஞருடைய சுற்றறிக்கைகள் இருக்கு. அதுக்கு மேல ஏற்கனவே இரண்டு வழக்குகள் ரெண்டாயிரத்தி பதினாலுல நடத்தப்பட்ட வழக்குகள் இருக்கு. இந்த இத்தனை இருந்துமே நீங்க பொதுமக்களின் புகார் மனு மீது வழிகாட்டுதல்கள் இருந்துமே நீங்க அதை வந்து விசாரணை செய்ய மாட்டேங்கிறீங்க. இதனால் பொதுமக்கள் வந்து நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கு. இதனால் என்ன நடக்குது அப்படின்னா, நாங்க ஒரு உத்தரவு பிறப்பிச்சு அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுதுங்க. அப்படி இருந்தும் நீங்க அதையும் அந்த உத்தரவையுமே மதிக்கிறது இல்ல, பின்பற்றுவதில்லை. இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக அவங்க பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அதை நடைமுறைப்படுத்துறீங்க. இப்படி நடைமுறைப்படுத்துவது சட்டத்துக்கு விரோதமானது. நீதிமன்ற அப்படி அவமதிப்பு வழக்கை நாங்க அதை தொடுப்போம். நீங்க நீதிமன்றத்துக்கு வழக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க அதை நடைமுறைப்படுத்தினாலும் அது நீதிமன்ற அவமதிப்பாகவே அது கருதப்படுது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், இதனால் பொதுமக்கள் மத்தியில அந்த அரசு அலுவலர்கள் மீதும் அரசு அந்த இயந்திரத்தின் மீது ஒரு அவநம்பிக்கை வருது. நம்மளுடைய மனுக்கள் மீது இங்க நடக்காது, நம்மளுடைய கோரிக்கைகள் இங்க நடக்காது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இழந்திருந்தாங்க உங்க மேல. நீங்க சரியாக செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்கிட்டு அந்த தீர்ப்பை வந்து அந்த மாவட்ட அந்த ஆஹ் உயர்நீதிமன்ற பதிவாளர்கிட்ட இதை நீங்க தலைமைச் செயலாளருக்கு அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. அந்த தலைமைச் செயலாளர் என்ன பண்றாரு, இதை பார்த்துட்டு உடனே ஒரு சுற்றறிக்கையின் அடிப்படையில மனிதவள மேலாண்மை துறை வந்து ஒரு அரசாணையை நிறைவேற்றுது. இந்த அரசாணை என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசாணை நிலை எண் இருபத்தஞ்சு நாள் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இந்த அரசாணை இயற்றப்பட்டது. ஏற்கனவே பல அரசாணைகள் இருக்கு. பொதுமக்கள் அளிக்கக்கூடிய புகார் மனுக்களை எப்படி விசாரணை செய்யணும்னு சொல்லி அரசாணை நூற்றி பதினாலு, எழுபத்தி மூணு மற்றும் தொண்ணூத்தி ஒன்பது இருக்கு. இப்படி இருந்துமே நடைமுறைப்படுத்தப்படல அப்படின்னு மிகுந்த வருத்தத்துலதான் இந்த பதிவு செய்யப்படுது. ஏற்கனவே இதை ஒரு ஏற்கனவே நம்ம பல காணொலியில நம்ம பதிவு செஞ்சுட்டோம். நம்ம ஏற்கனவே பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய புகார் மனுக்களை அரசு அலுவலர்கள் எப்படி விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த நூற்றி பதினாலு, தொண்ணூத்தி ஒன்பது, எழுபத்தி மூணை வந்து நம்ம மேற்கோள் காட்டியிருக்கோம். இதுல சிம்பிளா நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஏற்கனவே இந்த அரசாணை நிலையன் வந்து எழுபத்தி மூணு இயற்றப்பட்டுச்சு பாத்தீங்களா? அந்த எழுபத்தி மூணுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சிம்பிளா நம்ம பாத்துடலாம். ஒரு புகார் மனுவை பெறப்பட்டு மூன்று தினங்களுக்குள் நீங்க ஒப்புதல் அட்டை கொடுக்கணும்.
மேலும் அந்த புகார் மனு சம்பந்தமாக, அந்த குறைகளைவு மனு சம்பந்தமாக முப்பது தினங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும். முப்பது தினங்களுக்கு நடவடிக்கை எடுக்க முடியாத எடுக்க முடியல, உங்களுக்கு கூடுதல் அவகாசம் தேவை தேவை அப்படின்னா அந்த மனுதாருக்கு ஒரு இடைக்கால அறிக்கை ஒண்ணு கொடுக்கணும். நீங்க எழுத்து மூலமாக கொடுக்கணும். இல்ல அந்த மனு நிராகரிக்கப்படுதுன்னா அந்த நிராகரிக்கப்பட்டதற்கான காரணத்தை இந்த மனுதாரருக்கு நீங்க தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அலுவலக நடைமுறை விதிகள் இருக்கு பார்த்தீங்கன்னா, அலுவலக நடைமுறை நூல் அத்தியாயம் இருபத்தி ரெண்டுல பத்தி நூத்தி அறுபத்தி ஏழு உட்பிரிவு ரெண்டுல திருத்தம் பண்ணியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அத்தியாயம் இருபத்தி ரெண்டு, இந்த அலுவலக நடைமுறை நூல் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு பத்தி நூத்தி அறுபத்தி ஏழு உட்பிரிவு ரெண்டுல திருத்தம் பண்ணி இந்த அரசாணை வந்து எழுபத்தி மூணு இயற்றப்பட்டிருக்கு. இதனாச்சும் பின்பற்றாங்க அப்படின்னா பின்பற்றல. சரி, இதெல்லாம் பின்பற்றலன்னு சொல்லி அவர் நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு பாத்தீங்க. அவங்க யாருன்னா தங்காயி அப்படிங்கிறவங்க வந்து நீதிமன்ற உயர் நீதிமன்றத்துல இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாசில்தாருக்கு எதிராக அவங்க வழக்கு தொடுத்திருக்காங்க. இது நல்ல ஒரு சிறப்பான ஒரு வழக்கு. என்ன அப்படின்னா நல்லா பாருங்க, எல்லாரும் தாசில்தார் அப்படின்னு சொல்லி அந்த எந்த தாலுகா டிஸ்ட்ரிக்டோ அதை மட்டும் குறிப்பிடுவாங்க. ஆனா இவங்க அந்த தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிற பேரவே குறிப்பிட்டிருக்காங்க. இது ஒரு சிறப்பான விஷயம். இதுக்கு தண்டனை கிடைச்சிருந்தா அவருக்கு கட்டாயமாக கிடைச்சிருக்கும். அந்த டைம் பீரியட்ல யார் அந்த நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டிய தாசில்தார் அதை நடைமுறைப்படுத்த அவர் பேரோ போட்டே வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இனி ஒரு விஷயம் அவங்க பண்ணியிருந்திருக்கலாம், ஆனா அது சாத்தியமா என்னன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் நம்ம கருத்தை பதிவு செய்வோம். என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட நேர்வுகள்ல அந்த தாசில்தாருக்கு எதிராக, ஏன்னா இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, தாசில்தார் பெயரோடே போட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நேர்வுகள் அந்த தாசில்தாருக்காக அரசு வழக்கறிஞர் வாதாடக்கூடாது, அவர் தனியாக வழக்கறிஞர் வைக்கணும் அப்படின்னு இதுல வாதம் தெரிவிச்சிருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். இது சாத்தியமா என்னன்னு நமக்கு தெரியல. இது வழக்கறிஞர்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும். சரி, இப்படி இந்த தொடுக்கப்பட்ட வழக்கு சம்பந்தமாக நீதியரசர் பி வேல்முருகன் அவர்கள் வந்து பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி தான் அந்த அரசாணை நிலையம் இருபத்தஞ்சு இயற்றப்படுது. அந்த தீர்ப்புல என்ன சொல்றாருன்னு பாருங்க. முக்கியமா அந்த தீர்ப்புல அவங்க கேட்ட பிரேயரே என்ன அப்படின்னா, ஏற்கனவே தீர்ப்பு ஒண்ணு வழங்கியிருக்கீங்க, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அந்த டபிள்யூபி ரிட் பெட்டிஷன் நம்பர் இருபத்தி ஒன்பது முன்னூத்தி நாற்பத்தஞ்சுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கீங்க. இந்த தீர்ப்பை நாலாவது தேதி வரை அந்த தாசில்தார் நிறைவேற்றம் செய்யல, நிறைவேற்றப்படல. ஆகையால் நீதிமன்ற அவமதிப்பு சட்டம் பிரிவு பதினொன்னின் படி இந்த மனுவை நாங்க தாக்கல் செய்யறோம். அவர் மீது இது மாதிரி நிறைவேற்றாத அந்த பிரதிவாதி, அந்த எதிர்மனுதாரர், அந்த தாசில்தார் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக எடுத்து அவருக்கு நீதிமன்ற அவமதிப்பு சம்பந்தமாக அவருக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. எதன் கீழே கொடுக்குறா கேட்கிறாங்க? நீதிமன்ற அவமதிப்பு சட்டம் பிரிவு பதினொன்னின் கீழ். இந்த வழக்கில் பிரதிவாதியான தாசில்தாருக்கு ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வழங்கிய நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை நாங்க அமல்படுத்திட்டோம், அது சம்பந்தமான அறிக்கையை நாங்க உங்களை தாக்கல் பண்றோம்னு சொல்லி ஒரு நாக்கா எண் குறிப்பிட்ட ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. இதை பார்த்த ஜஸ்டிஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது எப்பொழுது நிறைவேற்ற நிறைவேற்றப்பட்டது? இந்த நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக தொடுக்கப்பட்ட பின்பு நீங்க இதை வந்து நிறைவேற்றிருக்கீங்க, இது எவ்வளவு அப்பட்டமான ஒரு நீதிமன்ற அவமதிப்பு. இப்படி நீங்க நீதிமன்றம் மூலியமாக வழக்கு தொடுக்கப்பட்ட பின்பு நோட்டீஸ் உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க நிறைவேற்றது வந்து இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கிலிருந்து நீங்க தப்பிப்பதற்காக நீங்க செய்யக்கூடிய வேலை. ஏன் இதை நீங்க முன்னாடியே பண்ணல? உங்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. நீங்க மக்கள் வந்து நீங்க மனு கொடுத்தா நீங்க அது மீது நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னு அவங்களுடைய கவலைகளை உங்கள்கிட்ட கொட்டுறாங்க. அதை நீங்க துளியும் பின்பற்றாமல் நடைமுறைப்படுத்தாமல் நீங்க அந்த மனுவை வந்து புறந்தள்ளி அவங்கள நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடுப்பது அளவுக்கு தள்ளுறீங்க. அப்படியே வழக்கு தொடுத்த அந்த வழக்கின் தீர்ப்பை வந்தா கூட அதவும் நீங்க நடைமுறைப்படுத்துவதில்லை. மீண்டும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறாங்க. அது சம்பந்தமாக ஒரு நோட்டீஸ் உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க அவசர அவசரமாக அதை நிறைவேற்றுறீங்க. இதெல்லாம் எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகையால் இப்படி நீங்க நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்ட பின்பு நிறைவேற்ற நிறைவேற்றினாலும் அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்காகவே கருதப்படும் அப்படின்னு அவரு ஜஸ்டிஸ் சொல்றாரு. இந்த வழக்கை முடிப்பதற்கு முன்பு நீதியரசர் என்ன சொல்றாரு அந்த வேல்முருகன் அவர்கள் அப்படின்னா, பொதுமக்கள் மத்தியில் உங்க அரசு அலுவலர்கள் மீது நம்பிக்கை இல்ல, நீங்க நம்பிக்கை இழந்துட்டீங்க. நீங்க ஏதாச்சும் அவங்க கொடுக்கக்கூடிய புகார் மனுவை உரிய காலத்துல விசாரணை செஞ்சு அவர்களுக்கு நிவாரணம் தேடி தருவீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு உங்களை தேடி வராங்க. ஆனா நீங்க இப்படியெல்லாம் நடப்பது சரியா? ஆகையால் இனி வரும் காலங்களில் பொதுமக்கள் அளிக்கக்கூடிய புகார் மனுக்களை உரிய காலகட்டத்தில் நீங்க விசாரணை செய்யணும். விசாரணை செய்யாதது அவர்களை வந்து நீங்க வேண்டுமென்று திட்டமிட்டு அவர்களுக்கு நேர விரயம் மற்றும் மன அழுத்தத்தை உண்டாக்க வேண்டும் என்ற ஒரு கெட்ட எண்ணத்தோடு அவர் நீங்க செயல்படுறதாக கருதப்படும். நீங்க அவங்க நீதிமன்றத்தில் போய் நிவாரணம் தேடுவதற்காக நீதிமன்ற வழக்கு தொடுப்பதற்காக அவர்களை தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்க ஏற்படுத்துது. அதனால இனி வரும் காலங்களில் இதை நீங்க செய்யாதீங்க அப்படின்னு இதனால் வந்து அந்த அரசு இயந்திரத்தின் மேலும் அரசு அலுவலகத்தின் மேலும் அரசு பணியாளர்கள் மீதும் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை போய் அவ நம்பிக்கை ஏற்படுது. அதவே பதிவு செய்யற அவ நம்பிக்கையாக இருக்கு, உங்க மீது துளியளவு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறாரு. ஏற்கனவே இத்தனை சுற்றறிக்கைகள் இதெல்லாம் இருந்தும் நீங்க எந்த விதமான ஒரு விசாரணை நடத்த மாட்டேங்க, ஓயனோ தானே நடத்துறீங்க அப்படின்னு அவர் அதுல தெளிவாக அந்த தீர்ப்புல பதிவு செஞ்சிருக்காரு. இந்த தீர்ப்பின் நகலையும் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறோம், நீங்க பார்க்காத நபர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை முடித்து வைப்பதற்கு முன்பு நீதியரசர் பல சாராம்சங்களை சொன்னார். சொல்லி முடிச்சுட்டு அந்த தீர்ப்புல என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்காகவே இது கருதப்படும். இருந்தாலும் நாங்க இத மாதிரி ஒரு சுற்றறிக்கை அனுப்ப சொல்லி ஒரு அரசாணை ஏற்ற சொல்லி அந்த தலைமைச் செயலாளருக்கு இதை நாங்க பரிந்துரை செய்யறோம். இனி வரும் காலங்களில் இது போல் விடயங்கள் நடக்காது. நீங்க இப்ப வந்து அந்த தாசில்தார் எடுக்கக்கூடிய விடயங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இல்ல இல்ல அப்படின்னா நீங்க உடனடியாக அதை வந்து நீங்க சேலஞ்ச் பண்ணி நீங்க வழக்கு தொடுங்க அப்படிங்கிறாங்க. இதுல ஒரு கேள்வி வருது எனக்கு. ஏன்னா இது நீதிமன்றம் வந்து எவ்வளவு காலத்துக்கு வந்து நீங்க அந்த அரசு பணியாளருக்கு நீங்க சான்ஸ் கொடுப்பீங்க? ஒரு வார்த்தையாலேயே நீங்க எவ்வளவு காலத்துக்கு வந்து அவங்கள நாங்க தண்டிச்சிருவோம், நாங்க உங்க மீது சார்ஜ் ஃபைல் பண்ணுவோம், இல்ல உங்க மீது தண்டம் மிதிப்போம், இல்ல உங்க துறை ரீதியா நடவடிக்கை எடுக்க வைப்போம் அப்படின்னு சொல்லி எவ்வளவு காலத்துக்கு நீங்க சொல்லுவீங்க? எவ்வளவு வழக்குகளுக்கு சொல்லுவீங்க? தயவு செய்து இனி வரும் காலங்களில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அரசு பணியாளர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, அரசு அலுவலர்களுக்கு சார்ஜ் பண்ணுங்க. ஒரு சார்ஜ் பண்ணி ஒரு மாசம் அவங்கள சஸ்பென்ஷன்ல போடுங்க, இல்ல அவங்கள டீ ப்ரமோட்டு கூட நீங்க தள்ளுங்க. இல்ல இந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருந்தா தான் அவங்களுக்கு நீதிமன்றம் மீது ஒரு பயம் வரும், மக்களுக்கு நீதிமன்றம் மீது ஒரு நம்பிக்கை வரும். இல்ல அப்படின்னா நீதிமன்றத்தை வருவோம், ஒரு தீர்ப்பு வாங்கிட்டு போவோம், அதை நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. திரும்ப அது சம்பந்தமாக நாங்க வருவோம், அதுக்கு நாங்க அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக நாங்க நீதிமன்றத்தை நாடுவோம், நீங்க ஒரு தீர்ப்பு கொடுப்பீங்க, நாங்க போவோம், அப்பயும் அவங்க செயல்பட திரும்ப நாங்க அதை சேலஞ்ச் பண்ணி வரணும். இந்த பணம் எல்லாம் யார் கொடுப்பா? இல்ல அப்படின்னா இந்த மாதிரி நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகளுக்கு அந்த தாசில்தாரோ இல்ல வட்டாட்சியரோ இல்ல வந்து மாவட்ட ஆட்சியரோ இப்படி தனியான அவர்கள் பேரை போட்டு வழக்கு தொடுக்கப்பட்டால் அதுக்கு அரசு வழக்கறிஞர்கள் வாதம் பண்ணக்கூடாது, அவங்க ஆஜராகக்கூடாதுன்னு ஒரு தீர்ப்பை சொல்லுங்க. இல்ல அரசே இதை முன்மொழியட்டும். முன்மொழிஞ்சு இந்த தலைமைச் செயலாளர் இப்படி ஒரு சுற்றறிக்கை அனுப்புனாங்க அப்படின்னா அது ஏற்புடையதாக இருக்கும். அப்ப அவங்களுக்கு ஒரு பயம் வரும், நம்ம வந்து தனியார் வழக்கறிஞர் வைக்கணும், வழக்கறிஞர் வந்து வழக்குல தோத்துட்டாருன்னா நமக்கு தண்டனை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு பயம் வரும். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அரசு வழக்கறிஞர் வாதாட போய் தான் அவங்களுக்கு எந்த விதமான ஒரு அச்சமும் கிடையாது. இதையும் தாண்டி நம்ம ஃபைல் பண்ணும்போது இந்த தாசில்தார்னு போடுறோம், இல்ல டிஆர்ஓன்னு போடுறோம், இல்ல ஆர்டிஓன்னு போடுறோம், இந்த கலெக்டர்னு போடுறோம், அந்த பேரை போட மாட்டோம். அதனால இந்த தாசில்தார் போனா அடுத்த தாசில்தார் வருவாரு, அவர் வந்து அதை பாத்துக்குவாருன்னு இவருக்கு அந்த மெத்தன போக்கு இருக்கு. அதனால இனி வரும் காலங்களில் வழக்கு தொடுக்கும் போது பேரோட போடணும். பேரோட போடும் பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு பயம் வரும். அதுல வந்து ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல ஒரு தீர்ப்பு வந்தால் அது அவங்களை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு பயம் இருந்தால் மட்டுமே பொதுமக்கள் மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இப்படி ஒரு தீர்ப்பு வந்து வரவேற்கத்தக்கது. ஆனா இதுல அதை விட தண்டனை கிடைச்சிருந்தா அதை விட வரவேற்கத்தக்கதாக இருக்கும். மீண்டும் இதுபோல் ஒரு தீர்ப்பை நம்ம மேற்கோள் காட்டி நம்ம இந்த சட்டம் சார்ந்த காணொலியில பதிவு செய்வோம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.